சப்போ காலையிலே அடுக்களை வரணும்னு சொன்னாலே மடியாட்டு இருக்குது. அதான் வாரது வரல. காலத்தை என்னத்த இந்த என்ன கூட்டு வச்சனா, என்ன கறியை வச்சனா அப்படின்னு நினைச்சுட்டேன். எப்போ என்ன வச்சதுன்னே தெரியல. ஒரு கூட்டை வச்சா ஒன்று பிடிச்சாது, இந்த கூட்டா வச்சேன்னு உடனே நினச்சிது. இந்த கூட்டை வச்சா அது சொல்ல எனக்கு இதா வச்ச நினச்சிது. இதுல நான் என்ன கூட்டு வச்சது? இந்த ஆள்கிட்ட நேத்தையே சொன்னேன், நாளை கறி வச்ச மிளகு இல்லை, கூட்டுற அளவில் அரிஞ்சு போட மிளகு இல்லை, மிளகு வாங்கிட்டாருங்கான்னு. அது மறந்து வந்தேன்னு சொல்லுது. எனக்கு நீ அரிஞ்சு போடணுமா? லே மோனே, எழும்புனியாலே?
ஏடி அம்மா, எழும்புறேன்டி. ஏன் காலத்தே கிடந்து விழிச்சியா?
அந்த தேவயானி குட்டி இருக்கியால, அவளை வீட்டில் போய் மிளகு இல்லை கேட்டியா மோனே? அவளை வீட்டில் போய் அம்மா சொல்லிச்சு ரெண்டு மிளகு தரணுமா, என்ன வாங்கி தருவியா?
சரிடி அம்மா, சரி, நான் ரெண்டு மிளகு தானே, நான் வாங்கிட்டு வரேன். தேவயானி ஆண்டி, ஆண்டி.
ஆ, அனீஸ், வால மோனே, வா வா. ஆ, வா வா. ஏன் மக்கா, ஏன்?
ஆண்டி, நேத்தைக்கு அப்பாட்ட அம்மா சொல்லி விட்டுது மிளகு வாங்கிட்டு வாருங்கான்னு. அப்பா மறந்து வந்துதேன். பிறகு இன்னைக்கு கறிக்கு போட மிளகு இல்லையே, அதனால அம்மா சொல்லிச்சு தேவயானி ஆண்டிட்ட போய் ரெண்டு மிளகு விருப்பி வாங்கிட்டு வருவியா மோனேன்னு கேட்டு. அதாக்கா ஆண்டி வந்தேன். உங்கள்கிட்ட மிளகு இருக்கா?
ஆமா பிள்ளை, ஆமா, என்கிட்ட மிளகு இருக்கு. நில்லு, நான் தாரேன் என்ன. என்ன மிளகு? ஆ, கொமேட்டோ கொண்டு கூடு. என்ன மிளகு?
ஆண்டி, இம்புட்டு மிளகு எங்க அம்மையும் வேண்டாம். அம்மா சொல்லிச்சு ரெண்டே ரெண்டு மிளகு வாங்கிட்டு வந்தேன் ஆண்டி சொல்லிச்சு. நீங்க ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் தாங்க, இம்புட்டு வேண்டாம்.
ஒண்ணும் இல்ல கேட்டியா, கொண்டு போ. எங்க வீட்டுல நிறைய இந்த செடியில காய்ச்சல் வந்து கேட்டியா. ஒண்ணும் இல்ல, இதை கொண்டு போய் கொடு. அவ எனக்கு எம்புட்டு தருவா, நீ கொண்டு போ, போ. ஒண்ணும் இல்லடே.
வேண்டாம் ஆண்டி, ரெண்டே ரெண்டு போதும். சொன்னா கேளுங்க ஆண்டி.
பின்ன நில்லு, நான் ரெண்டெண்ணம் எடுத்து தாரேன். என்ன ரெண்டு மிளகு.
சரி ஆண்டி, போயிட்டாரேன்.
வா வா, சரி சரி.
எடி அம்மா, என்ன மிளவு? எடி அம்மா, என்னடி மிளவு?
அவ கொடுத்துட்டு மிளகுக்கு லட்சணம், ரெண்டு மிளகு கொடுத்து விட்டுறியா. நம்மகிட்ட இதான் கேப்பி, நம்ம வாரி வாரி கொடுத்து விடுவோம். கொடுத்துட்டு லட்சணம் அவ வரட்டு நீங்க. அவ நீ ரெண்டு கோடி உள்ளிக்கோ மிளகுக்கோ உப்புக்கோ என்ன தெரியல, வரட்டு. ரெண்டணா என்ன கொடுத்து விட்டுறியா, ரெண்டணா.